இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் நல்ல காரசாரமான பன்னீர் சுக்கா. இது வந்து சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்குன்ட்டு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. இப்போ இதுக்கு நம்ம ஒரு நாலு பொருள் இதில் சேர்க்க போகிறோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு வரமிளகாய் மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா பவுட்ராக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய், இதையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு அதை சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதங்கின பிறகு இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்ச பவுடர், அதாவது மிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகாய், அந்த அரைச்சி வச்ச பவுடரையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மசாலா எல்லாம் நல்லா குக்காகி வரட்டும். இப்போ மசாலாலாம் நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் பன்னீரை சேர்த்துட்டு ஒரு நல்லா கலந்து கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி எடுத்து வச்சிங்கன்னா நமக்கு சுவையான பன்னீர் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூடவும் சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.